ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது Prank அப்படிங்கிற பேரில் மக்களை ஏமாற்றி ஒரு சில பேர் வந்து யூடியூப்பில் ஒரு சில வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்குறாங்க. இந்த Prank video பார்த்தீங்க அப்படின்னா பார்ப்பதற்கு நகைச்சுவையாக இருந்தாலும் சிரிப்பூட்டும் வகையில் இருந்தாலும் இதுக்கு பின்னாடி ஒரு சில பேர் வந்து துயரமான முடிவை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை பற்றி நம்ம விரிவாக பார்த்துடலாம். அம்மாவிடம் அடி வாங்குவது போல் வீடியோவை வெளியிட்டு ஒரு பிரபலமான ஒரு Prank YouTuber அப்படின்னா Prank Boss Suriya அப்படின்னே சொல்லலாம். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மா கிட்ட அடி வாங்குவது போல் நிறைய வீடியோ வந்து போட்டிருப்பாரு. ஸோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா ஒரு கல்லூரி மாணவியை ஏமாற்றி காதல் வலையில் வீழ்த்தி இப்போது அவங்க வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முடிவுக்கான பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரிவாக பார்த்துடலாம். திருச்சி மாவட்டத்தில் உள்ள திருவெறும்பூர் நவல்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் அண்ணாமலை. இவருடைய மனைவி அனுசுயா. இவங்களுக்கு ஒரே ஒரு மகள் தான் தனுரக்ஷனா. இவங்க வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய தெப்பக்குளம் பகுதியில் ஒரு தனியார் கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் படிப்பு வந்து படிச்சிட்ருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒளிப்பதிவில் கொஞ்சம் ஆர்வம் வந்து அதிகம். அதாவது இந்த யூடியூப் சமூக வலைதளங்களில் Prank அப்படிங்கிற பேரில் சில வீடியோக்கள்லாம் பதிவேற்றம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க வந்து கேமரா வந்து எப்படி கையாளுறாங்க, அதாவது இந்த ஸ்கிரிப்ட் இது வந்து ஸ்கிரிப்டடா இல்லை கேமரா வந்து உண்மையாகவே அவங்களுக்கு வந்து தெரியாமல் வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த டைமில் தான் சென்னையை சேர்ந்த அந்த Prank Boss அப்படிங்கிற யூடியூபர்கிட்ட இவங்களுக்கு வந்து ஒரு காண்டாக்ட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ சூர்யாவும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒளிப்பதிவு தொடர்பான எல்லா விஷயத்தையுமே நான் வந்து சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தனுரக்ஷனாவோட பேசிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இவங்களுடைய அந்த பேச்சுவார்த்தை வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் காதலாக மாற ஆரம்பிச்சது. இப்போ Prank Boss Suriya அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இவர் வந்து பார்க்குறதுக்கு ஒரு பிள்ளைங்க ஸ்டைலில் தான் இருப்பார். இவர் வந்து முன்கூட்டியே தன்னுடைய அம்மா கிட்ட வந்து பேசி வச்சுப்பார். நான் வந்து இந்த இடத்துல தான் கேமரா வச்சுருக்கிறேன், இந்த ஆங்கிள்லேருந்து இந்த ஆங்கிள் இந்த இடத்துக்குள்ளே தான் நீ வந்து நகரணும், என்னை வந்து போட்டு அடி அடின்னு அடி அப்படின்னு சொல்லி சில வீடியோக்களை வந்து அவர் வந்து பதிவேற்றம் பண்ணுவார். இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி அதன் மூலமாக வருமானம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். தன்னுடைய தாய் வந்து அடிக்கிறது வந்து கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, பார்க்குறதுக்கு வந்து உண்மையாகவே நடக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை பார்த்து பல பெண்கள் வந்து இவர்கிட்ட காதல் வலையில் வந்து வீழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கடைசியாக தான் தனுரக்ஷனாவுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதனால் தனுரக்ஷனா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நேர்லேயே போயிட்டு சூர்யா வீட்டில் போய் பார்த்துருக்குறாங்க. ஆனால் சூர்யா வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா சமாதானம் பண்ணி நீ வந்து இப்போ போமா, கொஞ்ச நாள் கழித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அனுப்பி வச்சுருக்கிறாங்க. தனுரக்ஷனா வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் சூர்யாவை காண்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து எந்த ஒரு ஃபோன் கால் எதுவுமே அட்டனே பண்ணலை. ஸோ சூர்யா வீட்டில் உண்மையாகவே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. ஸோ இந்த ஒரு மன உளைச்சலில் இருந்த தனுரக்ஷனா வந்து இப்போது கையில் உள்ள நரம்புகளை அறுத்துட்டு அவங்க வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் குறித்து தனுரக்ஷனாவுடைய பெற்றோர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சூர்யா வீட்டுக்கு போன அந்த தனுரக்ஷனாவை அவனும் அவங்க அம்மாவும் அடித்து அனுப்பிச்சிருக்காங்க. இதனால் கொஞ்சம் மன உளைச்சலில் இருந்ததுனால அவன் இந்த மாதிரி தற்கொலை பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த Prank Boss Suriya வந்து தலைமறைவாயிட்டார். ஸோ இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் இவரை வந்து கண்டிப்பாக விசாரித்து இவருக்கான தண்டனை வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இவரை வந்து இப்போது தலைமறைவாக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க அவருடைய தாயாரும் உடந்தை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டு வந்துட்டுருக்கு. ஸோ பிராங்க் அப்படிங்கிற பேரில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு துயரமான சம்பவங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.